நமஸ்கார் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு செய்தி அலசல். அதாவது திமுகவினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு அவர் வந்து அதாவது விளையாட்டுத்துறை மந்திரி உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசியிருக்கிறாரு. மக்களிடையே வெறுப்பினை பரப்பியேனும் அரசியலில் பிழைத்திருக்க நினைப்போர் பலர் உண்டு. அதாவது மக்கள்கிட்ட வெறுப்பு உருவாக்கி அரசியலை பிழப்பு நடத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களாம். அன்பை மட்டுமே விதைத்து தமிழ்நாட்டு அரசியலை பிழைக்க வைத்தவர் நமது கலைஞர், அதாவது கருணாநிதினு சொல்லி சொல்றாரு. ஆமாம், அவர் எந்த அளவுக்கு அன்பை மட்டுமே நமக்கு தெரிஞ்ச மட்டும் நம்ம பேசிடுவோம், விதைச்சி அரசியலில் வந்து ஒரு நாகரிகத்தை உருவாக்குனான்னு பார்ப்பேன். காமராஜர் வந்து அவர் ரஷ்யா போவேல ஏதோ எரும மாடெலாம் ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு சொல்லி அவரை கேவலப்படுத்துகிறாங்க, உருவ கேலி பண்ணாங்கன்னு ஒரு செய்தியெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். காமராஜை இவர்கள் உருவ கேலி செய்த அளவிற்கு வேறு யாரும் செய்திருக்க மாட்டாங்க திமுக காரர்கள், அதில் கருணாநிதியும் சேர்ந்து. இதில் எங்கேருந்து அன்பு வருதுன்னு தெரில. பத்மினி இந்த நாட்டுக்காக என் உடல் உயிராக பொருள் ஆவின்னு கொடுப்போம்னு என்னமோ சொன்னதை வந்து கேவலமாக பச்சையாக மிகவும் தரம் தாழ்ந்து அதை விமர்சனம் செய்தவர்கள் திமுக கட்சிக்காரன்னு சொல்லி அந்த காலத்தில் பத்திரிகையில் வந்தது உண்டு. இதில் எங்கேருந்து அன்பு வந்ததுன்னு தெரில. ஜெயலலிதாவை வந்து அசம்பிளி உள்ளேயே அடித்து அந்த அம்மா தலைவரி கோலமாக அப்படி சேலையை பிடிச்சி இழுத்து இந்த துரைமுருகன் மேலே அந்த குற்றச்சாட்டு இருந்தது. கருணாநிதி முன்னாடியே நடந்தது. கருணாநிதியும் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டு அப்ஜெக்ஷனபிள் லெவலில் வார்த்தைகள் விட்டாருங்கிற மாதிரி அப்போ செய்திகள்லாம் வந்தது உண்டு. இது வந்து எங்கேருந்து அன்பை விதைத்ததுன்னு தெரியல எனக்கு. கருணாநிதினு என்ன சொல்கிற அளவுக்கு அரசியல் தரம் தாழ்ந்து போச்சுன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். கருணாநிதி பேர் வச்சுக்கிட்டதே அவர், அவருடைய ஒரிஜினல் பேர் கருணாநிதி கிடையாது, அவராக வச்சுக்கிட்டாரு. அவங்க வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிதி நிதின்னு வச்சுருப்பாங்க. அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இவர் கருணாநிதினு இவர் பேரை வச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த பேரை சொல்கிறது வந்து தரம் தாழ்ந்து விட்டதுன்னு சொல்லி ஒரு நேரம் ரொம்ப லேமெண்டிங், ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிற மாதிரி செய்திகள்லாம் வந்தது. இந்து மத நம்பிக்கைகளை மிக கேவலமாக நெத்தியில் குங்குமம் வச்சா ரத்தம் வருதான்னு கேட்டாருன்னு சொல்லலாம் பத்திரிகையில் போடுறது, இந்த மாதிரி கேட்டாருன்னு சொல்லி. இதெல்லாம் எங்கேருந்து அன்பு வச்சாருன்னு தெரியல. பகவான் ராம வந்து குடியாரன்னு பேசினவர். அவர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தான்னு கேட்டார். இந்த மாதிரி அதாவது ஜாதி அரசியல் எல்லா கட்சிக்காரும் பண்ணுறாங்க. இதில் திமுக மிக அதிகமாக செய்தது என்பது என் குற்றச்சாட்டு. அதில் பிராமண எதிர்ப்பது, பிராமண ஈயம், பிராமணியம்னா என்ன? நாங்கள் பிராமணர்களை எதிர்க்கவில்லை, பிராமணியத்தை எதிர்க்கிறோம். என்ன ஈயம் வந்துச்சு அதில்? இவங்க பண்ணுறதெல்லாம் ஜாதி அரசியல்.
இந்து மத வெறுப்பு, மொழி வெறுப்பு, இந்து மத வெறுப்பு மட்டும் இல்லை, மொழி வெறுப்பு, இந்தி மந்தி அதுன்னு என்னென்னமோ பேசுனாங்க. இதெல்லாம் எங்க இருந்து அன்பை விதைக்கிறாங்கன்னு தெரியல. ஆட்சியில் இருக்கவங்கிறக்க என்ன வேணாலும் பொய் சொல்லிக்கலாம்னா சொல்லிக்க வேண்டியது, உங்கள் ஆளுக்கு கேட்டுக்க வேண்டியது. மக்கள் எப்படி கேட்பாங்க இதெல்லாம் வந்து? அதுவும் பழைய காலங்களை தெரிந்தவர்கள் எப்படி அதெல்லாம் ஏற்றுக்கிடுவாங்க? இதையெல்லாம் போக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஊழலை இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு, அதாவது நிறுவனமயமாக்கப்பட்டதுன்னு சொல்லி குற்றச்சாட்டை வந்தது சர்க்காரியா கமிஷனில், விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செஞ்சாங்கன்னு சொல்லி. ஸோ இவ்வளவு இதெல்லாம் இந்த திமுக கட்சியினரும் அதன் தலைவரும் செய்த தவறுகளில் சிலவற்றை நாம் இப்போது பேசணும். இதில் எங்கிருந்து அன்பு வச்சாங்கன்னு எனக்கு தெரியலை. அதை பற்றி சொன்னவருக்கே வெளிச்சம் இருக்கட்டும். நம்ம ஆட்சியில் இருக்கோம், சொல்கிறதெல்லாம் காக்கான்னு கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்னு சொல்லி சொன்னால் சொல்லி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது. மக்கள் எல்லாம் கேட்டுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்ப்பது நியாயமில்லை. சரி, வீரமணி இந்த கழகங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு மிக பெரிய தலைவர், முக்கியமான தலைவர்னா அது வீரமணி. இவங்கெல்லாம் இந்த பார்ப்பனீயத்தை ஈயம், பார்ப்பனீயம் அங்கே எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. அதெல்லாம் எதிர்க்கிறவனு துள்ளிக்கிட்டு இருக்கிறவரெல்லாம் முதலாளி இவர். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோன்னு ஒரு 5 லட்ச ரூபா கூப்பிட்டு இவங்க ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 80ஸில் அவங்க வந்த புதுசில், 90s, early 90s அப்படியே உல்டாகி ஜெயலலிதா மிக பெரிதாக பாராட்டிக்கிட்டு இருந்தவர் வீரமணி. இவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் வந்து இந்து மத நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும். மற்றவங்களை பேசினா என்ன நடக்கும் அவங்களுக்கே தெரியும். அதனால தான் அதெல்லாம் பேச மாட்டாங்க. அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டி பேசிட்டு போயிடுவாங்க. இந்து மக்கள் தங்கள் எதிர்ப்பை வாக்குச்சீட்டின் மூலம் காட்ட வேண்டும் என்பது என் கருத்து. நாம் இன்னும் அதை செய்ய தவறுகிறோம். நல்லதே நடக்கும் எதிர்பார்ப்போம். சரி, இவர் பேசியிருக்கிறாரு, மின் கட்டண உயர்வு பிரச்சனையில் மத்திய அரசை எதிர்த்தே போராடுறார். அதாவது மின் கட்டணத்தை உயர்த்தியது இவர் சப்போர்ட் பண்ற டிஎம்கே அரசு. மின்கட்டண உயர்வு பற்றி என்னுடைய கருத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த அரசியல், வெற்று அரசியலை பற்றி இப்போ பேச வரேன். இது மத்திய சர்க்கார் நெருக்கடியில் தான் பண்ண, நீங்கள் தான் மாநில சுயாட்சின்னு எதை எடுத்தாலும் மத்திய சர்க்கார் எதிர்த்துக்கிட்டு தான் கோஷம் போட்டாலே நீங்கள் செய்கிற தப்பெல்லாம் மத்திய அரசு மேலே பழியை போட்டு ஒரு திட்டம், மதுரை கோயம்புத்தூர் திட்டம் வந்து வரலங்கிறதுக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ராப்பராக கொடுக்கலன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு பதிலே சொல்லாமல் வந்துட்டு நீங்கள் எதுவுமே நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆகாமல் எப்படி பட்ஜெட்டில் பணம் கொடுக்க முடியும்? உங்கள் தவறை மறைக்கிறதுக்கு, உங்களுடைய குறையை தெரிஞ்சே செய்த குறைகளை மறைப்பதற்கு மத்திய அரசு மேலே பழி போடுறதுங்கிறது உங்களுக்கு கைவந்த கலை. அது மாதிரி நீங்கள் சரி இது உயர்த்தினா தான் தாக்கு பிடிக்குங்கிறது யதார்த்தம்னா அதை உண்மையை ஒத்துக்கிடுறதுக்கு ஒரு நேர்மை வேணும். அதை விட்டு மத்திய அரசு சொன்ன என்னமோ நீங்கள் மத்திய அரசு சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் பண்ணுற மாதிரில பேசுகிறீங்க. மத்திய அரசு எதிர்த்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போகிறீங்க, இதுக்கும் போங்க. இவங்க இம்சை பண்ணுறாங்க எங்களை, கரண்ட் சார்ஜை கூட்ட சொல்லி, இது எங்களுடைய அதிகாரம், அதை வந்து மேலேருந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, ஏற்று பேசுங்க, மத்திய அரசை ஏற்று அறிக்கை விடுங்க, நாங்கள் கூட்ட மாட்டோம்னு சொல்லி. ஏன் இந்த நாடகம், வெற்று நாடகம் மக்களுக்கு புரியாது நினைக்கிறீங்க? இந்த வீரமணி மாதிரி ஜால்ரா கூட்டம் அதுதான் பேசுவாங்க, அவங்க கூட்டணி இருக்கவங்களாம் அதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு தான் அதாவது கூட்டினது வந்து திமுக அரசு, காரணம் மத்திய அரசான். நீங்க என்னமோ அதாவது மத்திய அரசு சொன்னதெல்லாம் கேட்டு இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா பயந்து போய் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. எதை எடுத்தாலும் மத்திய அரசுக்கு எதிர்ப்பா தெருவில் நின்று போராடுறதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்க, கோர்ட்டுக்கு போறீங்க, எல்லாம் செய்றீங்க. இதை செய்ய வேண்டியதானே, எது கூட்டிங்க அப்படின்னா? இது தேவை செய்தோங்கிற சொல்றதுக்கு நேர்மை உங்களுக்கு வேணும், அது இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசு அண்மையில் அறிவித்த பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு நிதி எதையும் அறிவிக்கவில்லை. இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி பேசுறதே பித்தலாட்டம். மொத்த மத்திய அரசு பட்ஜெட்ல எல்லா நாட்டில் உள்ள எல்லா பகுதிக்குமானது. ரயில்வேஸ்ல 9,000 கோடின்னு சொல்றாங்க, ரோடு இதுல வந்து 5,000 கோடிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் வரும். அதுவே நார்மலானது. உங்களுக்கு ஸ்பெஷலாக புதுசாக ஸ்கீம் இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் கொடுக்கல. நீங்கள் வந்து மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு வந்து அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுடைய ஆல்டர்னேட் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு ஏதோ சொல்கிறாங்க, அதை அந்த அனெக்ஷர்ஸில் அதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கொடுக்காம வெறும் நாங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், அதை அப்ரூவ் பண்ணு, நீ உங்களுக்கு வேணால் நீங்களா பண்ணிக்க வேண்டியதை, என்ன ப்ரோட்டோகால் இருக்கோ அதுபடி நீங்கள் செய்யணும். அதை கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் அது பதிலே சொல்லலை. உங்ககிட்ட கோளாறுன்னு சொல்லி மத்திய சர்க்கார்லேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க, அது பார்லிமெண்ட்ல பதில் சொல்லியிருக்காங்க, அதுக்கு பதில் இல்லை. மத்திய கிள்ளி கூட கொடுக்கலையா. இந்த மாதிரி இப்படியெல்லாம் பேசி பொய் பேசி பொய் பேசியே காலத்தை தள்ளியவர்கள் இந்த திமுகவினர், அவங்களுடைய சப்போர்ட் பண்ற கூட்டணி கட்சியினர். அதுல வீரமணி மட்டும் விதிவிலக்கா என்ன? ஏன்னா இவங்க பண்ற தவறுகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன். அப்புறம் சட்ட பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ரவுடிகள் பிரச்சனையை பற்றி அவர் சொல்றது, ஒரு அரசு என்ன செய்ய முடியுமோ அதை தமிழக முதல்வர் செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி இவர் சொல்றாரு. இதெல்லாம் கையாலாகத்தனத்தின்னு பேசுறது. நான் சொல்றது போலீஸ்க்கு நீங்க ஃப்ரீ ஹேண்ட் கொடுங்க. இப்போ வந்து ரவுடிகள்லாம் லிஸ்ட் எடுங்கன்னு சொன்னீங்கன்னா அதோட இல்லை. நீங்க ஒரு காலத்துல வந்து ஆரம்பத்தில் திமுக வந்து திமுக கரை வெட்டி துண்டு போட்டால் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் தனி மரியாதை கொடுக்கணும் இருந்த காலம்லாம் இருந்தது. போலீஸை குட்டிச்சோராக்குனது உங்கள் கட்சி ஆட்சியில இருந்து தான். அந்த மாதிரி தலையிடாமல் போலீஸ்க்கு நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் வந்து எந்த உலகத்தில் உள்ள எந்த போலீஸுக்கும் அடுத்த நிலை கிடையாது. அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் உள்ள தகுதியான திறமையான போலீஸ் ஆஃபீஸர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றனர் தமிழ்நாட்டில். நான் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஃப்ரீ ஹேண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரவுடிசம்ங்கிறது இல்லைங்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதை செய்ய வேண்டும் நீங்கள். அது இப்போ வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்கிறதாக தகவல் வருது. அது உண்மையிலே நிலைத்திருக்குமே ஆனால் நிச்சயமாக தமிழக போலீஸ் வந்து ரவுடிசத்தை ஒடுக்குவார்கள் என்பது என் நம்பிக்கை. அதனால் நீங்கள் அவர் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறத சப்பக்கட்டெல்லாம் விட்டுட்டு உண்மையிலேயே அதாவது போலீஸ் வந்து எக்ஸஸ் இருக்கக்கூடாதுங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு சட்டப்படி, ஏன்னா சில இதில் ஓவர் இந்த விஷயத்தில் சில தவறுகள் நடக்கலாம், அதை வந்து அவங்க பொறுப்பாக பெரிய லெவலில் வந்து அவங்க பொறுப்பை பார்த்துக்கணும்னு வச்சுக்கிட்டு மற்றபடி பெரிதாக குறை சொல்ல முடியாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் தமிழக போலீஸால் திறமையாக செயல்பட முடியும், ரவுடிசத்தை ஒடுக்க முடியும் என்பது என் கருத்து. சரி, இதில் முக்கியமான இன்னொரு செய்தி, நிதின் கட்கரி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, அதுக்கு நம்ம கட்டுற ப்ரீமியம் அதுக்கு 18% GST போடுறீங்க, நியாயம் இல்லைன்னு எழுதியிருக்கிறாரு. மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு டிமாண்ட். நம்ம நிதி மந்திரி கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த அம்மா வந்து பல விஷயங்களில் மிஷின் மாதிரி பண்ணுறாங்கங்கிற மாதிரி என்னுடைய கருத்து. நிதின் கட்கரி செய்தது வந்து அவங்க கட்சிக்குள்ளே அவங்களுக்கு அது என்ன இவர் இப்படி பண்ணுறாருன்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இது தேவையானது. இதை எதிர்கட்சியெல்லாம் இப்போ பயன்படுத்திக்கிட்டு போராட்டம் தர்ணான்னு பண்ணுறாங்க. மத்திய அரசு இதை GST கவுன்சிலில் நாங்கள் முன்வைக்கிறோம், மாநிலங்களுடைய ஒப்புதலோடு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி தைரியமாக சொல்ல வேண்டும். அப்போ தான் இண்டி கூட்டணி வழிக்கு வருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் அமைதியாக இருக்கிறது மத்திய அரசையும் தவறு என்பது என் கருத்து. நிதின் கட்கரிக்கு நமது பாராட்டுகளை தெரிவிப்போம். ஒரு நேர்மையான மத்திய அமைச்சர்கள் மிக முக்கியமானவர் நிதின் கட்கரி. இந்த இவ்வளோ பெரிய ரோடு சாலை விரிவாக்கம் நடக்கிறதுல ஊழல்ங்கிறது இல்லாமல் செயல்படுறது, மேல் லெவலில் ஊழல்ங்கிறதெல்லாம் செயல்படுறது மிகப்பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் எழுதியிருக்கிறார் என்பது நிதித்துறை விழித்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி தவறுகளை அவர்கள் மாற்ற வேண்டும். ஏன்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்த குடிமக்களுக்கு ஆயுள் காப்பீடு மட்டும் இல்லை, மருத்துவ காப்பீடு வந்து மிகவும் அவசியமானது. நீங்கள் அதில் 18% போட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து உடனே என்ன செய்யணும், GST கவுன்சிலில் நாங்கள் முன்வைக்கிறோம், மத்திய அரசு அதை குறைக்கிறத ஏற்றுக்கொள்கிறோம் இன் பிரின்சிபல். GST மாநில நிதி மந்திரிகள்லாம் வந்து சேர்றதில் அவங்களும் செய்யட்டும், செஞ்சிருவோம்னு சொன்னால் வேலை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் வந்து விலை குறையணும் அப்படின்னா நீங்கள் அதில் காசு அடிக்கிறது, நீங்கள் GSTக்குள்ளே கொண்டு வந்தாலே விலை குறையும். அதனுடைய நீங்கள் விலைவாசி ஏற்றம் இந்த டீசலுக்கு விலை அதிகமாக இருப்பது ஒரு முக்கியமான காரணம். அதில் நீங்கள் போடுற வரி வந்து மிக மிக அதிகம். அது குற்றவாளி மாநில அரசுகளும் சேர்ந்தே. ஆனால் அவங்க வந்து மத்திய அரசு செய்யலம்பாங்க. உங்ககிட்டையும் தவறு இருக்குது, ஏன்னா நீங்களும் நிறையா தான் வாங்குறீங்க. இந்த வருமானத்தை நம்பி அது ஏன்னா டீசல் வந்து உங்களுக்கு ட்ரக்கு எல்லாம் பொருள்களை எடுத்துகிட்டு போகணும். டீசல் ஜாஸ்தி ஆகுதுன்னா டிரான்ஸ்போர்ட் காசு அதிகமாக தான் ஆகும். அதிகமாகும்போது ஈவன் காய்கறி விலை கூட அதிகமாகும். இதனால் அது குறையிறது, அதனுடைய எஃபெக்ட் கட்டாயம் விவசாய பொருள் மட்டும் இல்லை, மக்கள் உண்ணும் உணவுகள், மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் எல்லாம் குறைவதற்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகம். விலைவாசி ஏற்றமும் குறைவாக இருக்கும் என்பது என் கருத்து. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மத்திய அரசு சிறிது மக்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள் இதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பது என் கருத்து. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.